திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
சைவ சமய தகவல்கள். 1. சிவ சின்னங்களாக போற்றப்படுபவை திருநீறு, ருத்ராட்சம், நமசிவாய மந்திரம். 2. சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் காலம் ஐப்பசி பௌர்ணமி. 3. சிவன் யோகியாக இருந்து ஞானத்தை அருளும் கோலம் தட்சிணாமூர்த்தி. 4. ஆன்மாவை குறிக்கும் சிவன் இருக்கும் கோயில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில். 5. காலனை உதைத்த கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் அருளும் தலம் திருக்கடையூர். 6. ஞான சம்பந்தரை காண சிவன் நந்தியை விலகச் சொன்ன தலம் பட்டீஸ்வரம். 7. ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் சிவன் மீது பாடியவர் திருமூலர். 8. முக்தி வாசல் என்று போற்றப்படும் திருத்தலம் திருவெண்காடு. நவக்கிரக புதன் ஸ்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம். 9. ஐப்பசியில் காவிரியில் சிவ பார்வதி நீராடுவது துலாஸ்நானம். 10. ஐப்பசி கடைசி அன்று மயிலாடுதுறையில் நீராடுவது கடை முகஸ்நானம். 11. சிவனுக்கு மாடக்கோயில் கட்டிய மன்னன் கோச்செங்கட்சோழன். 12. கூத்தப்பன் என்று போற்றப்படும் இறைவன் நடராஜர். கூத்து என்றால் நடனம். 13. தரிசிக்க முக்தி என்ற சிறப்பை பெற்ற தலம் சிதம்பரம். 14. வாழ்வில் ஒரு முறையேனும் செல்ல வேண்டிய தலம் காசி. 15. சிவன் நெருப்பாக வளர்ந்து நின்ற தலம் திரு அண்ணாமலை. அம்பிகை மயில் வடிவில் சிவனை பூஜித்த தலம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில். 17. மாதந்தோறும் வரும் விழாக்களை பட்டியலிடும் தேவாரம் மயிலாப்பூர் தேவாரம், சம்பந்தர் பாடியது. 18. தட்சிணாமூர்த்தி கை விரல்களை மடக்கி காட்டும் முத்திரையின் பெயர் சின் முத்திரை. 19. கைலாயத்தில் தேவலோக பெண்களுடன் காதல் கொண்டதால் பூலோகத்தில் பிறவி எடுத்தவர் சுந்தரர். 20. வேடுவச்சியாக இருந்த பார்வதியை வேடனாய் வந்து ஈசன் மணந்த தலம் ஸ்ரீ சைலம், ஆந்திரா. 21. சக்தி பீடங்களில் பைரவி பீடமாக திகழும் தலம் ஒரிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோயில். 22. இறைவன் இறைவிக்கு இடப்பாகம் அளித்த தலம் திரு அண்ணாமலை.
23. கார்த்திகை தீப திருநாளில் அவதரித்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். 24. திரு அண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாளன்று காலையில் ஏற்றும் தீபம் பரணி தீபம், அணையா தீபம். 25. அருணாசலம் என்பதன் பொருள் அருணம் பிளஸ் அசலம், சிவந்த மலை. 26. அருணகிரிநாதர் கிளி வடிவில் முக்தி பெற்ற இடம் திரு அண்ணாமலை, கிளி கோபுரம். 27. குறைந்தபட்சம் விளக்கு ஏற்ற வேண்டிய காலம் 24 நிமிடங்கள், ஒரு நாழிகை. 28. சிவாம்சமாக போற்றப்படும் ராமபக்தர் அனுமன். 29. நமசிவாய என்று தொடங்கும் சிவபுராணம் திருவாசகம். 30. மனித பிறவியில் அடைய வேண்டிய 4 உறுதிப் பொருட்கள் அறம், பொருள், இன்பம், வீடு, மோட்சம். 31. சிவபெருமான் ஆடிய நாட்டியங்கள் எண்ணிக்கை 108. 32. சிவபெருமானின் நடனத்தை காணும் பேறு பெற்ற பெண் அடியவர் காரைக்கால் அம்மையார். 33. நடராஜரின் காலடியில் கிடக்கும் முயலகன் எதன் அடையாளம்? ஆணவம். ஆணவம் அடங்கினால் ஆனந்தம் உண்டாகும். 34. பஞ்ச சபையில் சித்திர சபையாக திகழும் தலம் குற்றாலம். 35. நள்ளிரவில் சிவன் ஆடும் நடனம் சங்கார தாண்டவம். 36. மாலை வேளையில் இறைவன் மகிழ்ந்தாடும் திருநடனம் பிரதோஷ நடனம், பஜங்கலலிதம். 37. நடராஜருக்குரிய விரத நாட்கள் திருவாதிரை, கார்த்திகை, சோமவாரம். 38. நடராஜருக்குரிய திருவாதிரை பிரசாதம் களி. 39. விபூதி என்பதின் நேரடியான பொருள் மேலான செல்வம். 40. ஜோதிர்லிங்க தலங்கள் எண்ணிக்கை 12. 41. சிவபெருமானின் 5 முகங்களில் காக்கும் முகம் தத்புருஷ முகம், கிழக்கு நோக்கிய முகம். 42. சிவன் வீரச் செயல் நிகழ்த்திய தலங்கள் எண்ணிக்கை 8. 43. மகா சிவராத்திரி கொண்டாடப்படும் நாள் மாசி தேய்பிறை சதுர்த்தசி. 44. ஸ்ரீ விருட்சம் என்று சிறப்பிக்கப்படும் மரம் வில்வ மரம். 45. சைவ சித்தாந்தத்தை விளக்கும் முழுமையான சாத்திர நூல் சிவஞான போதம். 46. உலகை படைக்கும் போது ஈசன் ஒலிக்கும் உடுக்கை டமருகம் அல்லது துடி. 47. அனுபூதி என்பதன் பொருள் இறைவனுடன் இரண்டர கலத்தல். 48. சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்று கூறியவர் திருமூலர். 49. சித்தாந்தத்தில் சஞ்சிதம் என்று குறிப்பிடுவது முன்வினை பாவம். 50. சிவனின் கண்ணாக போற்றப்படும் பொருள் ருத்ராட்சம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.